April 19, 2024 தமிழ்நாட்டில் இன்றைக்கி பாராளுமன்ற தேர்தல் ஒரே மூச்சில் நடைபெற இருக்கிறது. இன்னைக்கு காலையில் முதல் ஓட்டு நான் போட்டுடணும். எனக்கு திண்டிவனத்தில் தான் என்னுடைய ஓட்டு உரிமை இருக்கிறது. நான் இங்கே வாக்கு செலுத்தும் உரிமை எனக்கு இங்கே இருக்குது. அதனால் இங்கே போட்டிருக்கேன். இப்போ கிளம்பிட்டு இப்போ தருமபுரியில் நான் போட்டியிடுவதால் அங்கே வேட்பாளராக நாங்கள் போகணும். இப்போ கிளம்பிட்டு முதல்ல ஓட்டு போட்டு முடிச்சதுனால தருமபுரிக்கு கிளம்பிட்டேன்.
நீங்கள் சார்ந்திருக்கும் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ரொம்ப தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
மேடம், இந்த தேர்தல் இது வரைக்கும் நியாயமா நடந்திருக்குன்னு உங்க மனசுக்கு படுதுங்களா?
உங்கள் சகோதரர்
இந்த இன்னைக்கு வரைக்கும் வாக்குப்பதிவு இன்னைக்கு வரைக்கும் கடந்த பிரச்சாரம் முதல் கொண்டு இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் எப்படி மேடம் நடந்திருக்கு?
என்னுடைய தொகுதி நாங்கள் தருமபுரியில் நான் போட்டி போடுறேன். நான் அதை தான் இப்போ பார்த்தேன். மற்ற இதெல்லாம் வந்து தொலைக்காட்சி வாயிலாக தான் பார்த்துட்ருக்கோம். நல்லா தான் போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு.
நியாயமான முறையில் நடக்குது இது வரைக்கும்.
நியாயமான முறையில் தான் நடந்துட்டுருக்கு.
சரி.
உங்கள் சகோதரர் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரா?
அவங்கெல்லாம் எல்லாருமே என்னுடைய எல்லாருமே எல்லா தொகுதியிலையும் என்னுடைய சகோதரர்கள் தான் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா தொகுதியிலையும் எல்லாருமே என்னுடைய உடன் பிறந்த உடன் பிறவா சகோதரர்கள் தான் போட்டி போட்டிருக்காங்க.
உங்களோட உடன்பிறந்த சகோதரர் இருக்காரு.
நாங்கள்லாம் வேலையாகவே இருந்தோம், கடமையே கண்ணாக செய்து கொண்டிருக்கிறோம். அதனால தான்
மேடம், தருமபுரியில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? என்ன எவ்வளோ வாக்கு ஜெயிப்பீங்க?
வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மகளிர்லாம் அது எனக்கு ஆதரவாக ரொம்ப ஆசையாக இருக்கிறாங்க. அதனால் என்னுடைய வெற்றி வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது.
உள்ளூர் வேட்பாளர் இப்போ வாக்களிக்கன்னு சொல்லி இந்த தலைவர் அன்புமணி சொன்னதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கிண்டலா விமர்சனம் பண்ணியிருக்காரு. எப்படி பாருங்க.
அது அவருடைய கருத்து, முன்னாள் முதல்வருடைய கருத்து. அதை பற்றி நான் எப்படி விமர்சனம் பண்ண?
நேரடி அரசியலுக்கு வருவீங்க எதிர்பார்க்கிறேன்.
யாருங்க?
லைஃப்ல நேரடியான அரசியலுக்கு வருவீங்க எதிர்பார்த்தீங்களா?
நான் ஏற்கனவே அரசியலில் தானே இருக்கிறேன். இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல.
இல்ல, குடும்பத்தை வேற, நீங்க நேரடியா வருவீங்கன்னு எதிர்பார்த்தீங்க.
நான் ஏற்கனவே அரசியல் களத்தில் தான் இருக்கிறேன். தேர்தல் ஒன்று தான் நான் புது தேர்தல் களத்துலையும் நான் இருந்திருக்கிறேன், பிரச்சாரம் செய்திருக்கிறேன். இந்த முறை எனக்கு நீங்கள் மைக்கெலாம் வச்சுருக்கிறீங்க, அது ஒன்று தான் டிஃப்ரென்ஸ்.
நன்றி
நன்றி நன்றி. வரல முன்னாடியே அங்கே போட்டாங்க.
அங்கே காமிச்சிட்டோம்.
அது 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 சரியான்றது தான் எனக்கு. இது உள்ளே வந்து எடுக்கலாம் இல்லையா? அது அது ஒன்று இல்லை.
எடுக்கலாங்க, அது அங்கேயே காமிக்கலாம், போட்டு காமிக்கலாம்.
நான்
ஒன் சைட் மட்டும்
வரல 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 மாட்டேங்க, மடிச்சு
வரல ஓட்டு போட்ட வரல, மை வச்ச வரல மட்டும் மடக்கி
இன்னும்
மடிச்சு காமிங்க.
மடக்கி காமிங்க.
இல்லை, வரலக்கா மடிக்க.
எனக்கு இது தெரியும் எப்படி காட்டுறதுன்னு.
சரி சரி.
அதுதான்
மேடம் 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 மேடம், இங்கே பாருங்க, லைட்டாக இங்கே பாருங்க மேடம்.
பரவாயில்லைங்க, இது எப்படி தான் சரி.
Madam madam.
வரோம் வரோம்.
நீங்க போயிடலாம், நீங்க கிளம்பலாம்.
அப்படியே அப்படியே தூரமா நின்று எடுங்க, போகாதீங்க பக்கத்துல.
வாங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க. பின்னாடி போடலாம்.
வரிசை எண் 17.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள்
வரிசை எண் 17.
ஓகேவா சார்? அடுத்தது எங்க ஐயா?
சரவணன் சார், கொஞ்ச நேரம் சார், மாட்டிக்கிட்டு.
மேடம் இந்த பக்கம், மேடம் இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
மேடம் இங்க பக்கம்.
ஓகேவா? ஓகே.
இன்னைக்கு.